அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு மாணவனை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். நீங்கள் என்னையே அறிமுகப்படுத்துறது உன் சேனலில் ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆமாம், ஒரு சில மாதங்களாக நம்மளோட சேர்ந்து கூட்டாக சேர்ந்து வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மாணவன் இருப்பார் இல்லையா, அந்த மாணவனுடைய பேர் புரோஸ்கான். அந்த மாணவருக்கு தற்போது ஒரு ஆவல் என்ன அப்படின்னா, எங்கள் ஊருக்கும் அவருடைய ஊருக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கனால அடிக்கடி நாங்கள் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட சேர்ந்து வீடியோ பண்ணுவதற்கான நேரங்கள் வந்து ரொம்ப குறைவு. நானும் சில சமயத்தில் பிஸியாக இருப்பேன். ஃபோன் பண்ணி அண்ணன் இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணுவோம், ஏன்னா ஒரு ஜீவோ கிடச்சிருக்கு, ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்குன்னு. அந்த செய்திகளை கேட்கும்போது நம்ம இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டைம் எடுக்கும்போது டைம் கிடைக்காது. சரியான நேரத்தில் அந்த வீடியோங்களை என்னால் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அப்போ நானும் ஒரு சேனல் ஆரம்பித்து எனக்கிட்ட உடனே கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை இந்த சமூகத்தில் கடத்தினா என்னன்னு நான் யோசிக்கிறேன்னு சொன்னார். உண்மையிலே நல்ல விஷயம், இதை நீ கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். நான் உண்மையிலே உனக்கு வந்து என்ன என்னால் சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நான் செய்கிறேன். அதில் நம்ம சேனல் சார்ந்த உறவுகள் நிச்சயமாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் செய்கிறவங்க இன்றைக்கி மிக மிக குறைவு. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய தம்பி வந்து 23 வயது நிரம்பிய ஒரு இளைஞன் இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு இந்த சமூகத்திற்காக ஏதாவது பொதுச்சேவை செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப ரேர். எப்படிப்பட்ட வயசில் உள்ள பசங்க இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க, செய்தித்தாள்களில் நியூஸில் பார்ப்பீங்க, இந்த ஏஜில் உள்ள பசங்க எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் தம்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சமூக சிந்தனை கொண்ட நபராக உருவாகியிருக்கார். உண்மையிலே அந்த பையனை வளர்த்த அந்த ஃபேமிலிக்கு தான் முதல்ல நம்ம thanks சொல்லணும். ஸோ ஒரு நல்ல இளைஞனை அருமையாக வளர்த்து இந்த சமூகத்தை காதலிக்கும்படி, இந்த சமூகத்தை நேசிக்கும்படி, பிற மனிதனை நேசிக்கும்படி, பிற மனிதன் கஷ்டப்படும் போது அவன் கஷ்டத்தை உணரும்படியான ஒரு நல்ல ஒரு இளைஞனாக உருவாக்கியிருக்காங்க அவங்க குடும்பத்தில். உண்மையிலே ரொம்ப அற்புதமான ஒரு இளைஞன். இந்த இளைஞன் ஒரு தற்போது வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. என்னென்னா ப்ரோஸ் வேர்ட்ஸ் அப்படின்னு அவர் பேர்லேயே, அதாவது ரெண்டு விதமாக குறிக்கும், ப்ரோஸ்கானுடைய வார்த்தைகள்னு சொல்லலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரதர்ஸ் வேர்டு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும். இந்த ரெண்டு அர்த்தங்களை கொண்ட ஒரு சேனல் அவர் உருவாக்கியிருக்காரு. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அவர் சேனல் சார்ந்த லிங்க் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உடனே போய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன்னா, உடனடியான தகவல் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ நான் டிலே பண்ணாலும் அவர் டிலே பண்ண மாட்டார். அவர்கிட்ட கிடைக்கக்கூடிய தகவலை உடனே எடுத்து அவர் சேனலில் ஒரு வீடியோ பதிவாக பண்ணி அவர் வெளியிட்டும் போது உண்மையிலே இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்தான்னு அவர் கொடுத்தான்னு இல்லை யார் கொடுத்தா தான் என்ன, நல்ல விஷயங்கள் மக்களை நோக்கி வந்து சேர்ந்துடணும். அது ஒன்று தான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. ஆகவே தான் அவருடைய சேனலை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். ஆகவே உறவுகளாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். புரோஸ்கானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். எக்ஸாக்ட்லி ஒரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு அவனை பற்றி ரொம்ப நான் இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமாக என்கிட்ட பல டவுட்டு கேட்டுக்கிட்டே இருந்தான். லஞ்ச ஒழிப்புத்துறைனா என்னென்னு, அவங்க எப்படி இந்த செயல்படுவாங்க, அவங்க பிரிவு எங்கே இருக்குது, அவங்கள எப்படி நம்ம கைபேசியில் தொடர்பு கொள்ள முடியுமா, அது மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களை எப்படி என்ன ப்ரொசீஜரில் அவங்களை பிடிச்சி கொடுக்க முடியும், இதெல்லாம் தொடர்ச்சியாக ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டே இருந்தப்போ நான் எல்லாரும் டவுட்டு கேட்குற மாதிரி தான் இவனும் கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே இருப்பா அப்படி. அப்போ சொல்லிக்கிட்டே நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் செய்தி, அவங்க ஏரியாவில் 2 அலுவலர்கள் கைது, லஞ்சம் வாங்கி சிக்கினார்கள் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா தம்பி அந்த முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. உண்மையிலே கேட்டுக்கொண்டே இருந்து அதை வார்த்தையாக கேட்டது மட்டுமல்ல, அது வாழ்க்கையிலே நிறைவேற்றிய ஒரு அற்புதமான இளைஞன். உண்மையிலே நான் அந்த நியூஸை கேட்டோன்னே, எப்பா இதுக்கு தான் கேட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் இது ஒரு சீக்கிரட்டாக உங்களுக்கு சஸ்பென்ஸாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தானே நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாமலே பல விஷயங்களை முன்னெடுத்து அதை சக்ஸஸ் பண்ணின ஒரு அற்புதமான இளைஞன். அதனால் அவனோட செயல்கள் எல்லாமே நான் கூடவே இருப்பதனால எனக்கு தெரியுது. நான் உண்மையிலே சொல்கிறேன், இப்படிப்பட்ட இளைஞனை வந்து இந்த சமுதாயம் நம்ம ஆதரிக்க தவறவே கூடாது. அப்படி ஆதரிக்க தவறுனா நம்ம கண்டிப்பாக எதையோ ஒன்றை நம்ம இழந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே ஒவ்வொரு ஏரியாக்களையும் இது போன்ற இளைஞர்களை நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கண்டுபிடித்த இளைஞர்களை நிச்சயமாக நாம் பயன்படுத்த நம்ம தவறவே கூடாது. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு 2-3 மாதமாக தொடர்ச்சியான என்னுடைய ஃபேமிலி பிரச்சனை என்னால் வந்து அதை ஒரு அக்செப்ட் பண்ணி போக முடியாத ஒரு நிலையிலையும் கூட என் கூடவே இருந்து ஒரு உடன்பிறப்பு போல என்னை வந்து விழுந்த இடத்துலேருந்து என்னை தூக்கி நிறுத்தினா அப்படின்னு சொன்னால் அந்த முழு பங்கும் தம்பி புரோஸ்கான சார். உண்மையிலே எதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கனே அப்படின்னு சொல்லி என் கூடவே இருந்து எனக்கு எல்லாமே வந்து இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல சகோதரனாக என் கூடவே இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி, நல்ல மனம் படைத்தவன். அதனால் இது என்னடா ரொம்ப புகழ்றாரு அப்படின்லாம் உண்மை அதுதான். ஏற்கனவே நம்ம கூட ஒரு சில நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, நான் வந்து கரப்டட், நான் வந்து ஊழல் செய்யக்கூடியவன், லஞ்சம் வாங்கக்கூடிய நபர்கள் சொல்லி என்னையே முத்திரை குத்துற அளவுக்கு அவங்களோட மனநிலை மாறி போச்சு. ஏன்னா நம்மளை விட அவங்க ஒரு மேல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற அவங்கள ப்ரொமோட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப பணிவாக தான் நிறைய நபர்கள் நம்மோடு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்களுக்குன்னு ஒரு எண்ணம் கிரியேட் ஆகணும், நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வர நம்மளை விட அவங்க பெரிய ஆள் ஆகணும். நம்ம எல்லாரையும் அப்படி தான் நினைக்கிறோம். இப்போ என்ன நம்ம என்னன்னா, நம்ம சார்ந்த உறவுகள் எல்லாம் மேலே போகணும், நம்ம கீழே போனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம அவங்கள அளவு பார்க்கணும். காரணம் என்னன்னா, இந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கணும். அது யார் சொன்னானே, அது நம்முடைய எதிரியாக இருந்தாலும் கூட உண்மையிலே அவங்கள நான் கை கொடுத்து வரவேற்பேன். அப்படிப்பட்ட மனநிலை பிரச்சனை தான். ஆகவே இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய டீம் உண்மையிலே ரொம்ப ஒரு ஆழமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு கருத்து முன்னோட்டத்தில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே தம்பி புரோஸ்கானுடைய செயல்கள் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஆகவே நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த சேனலுடைய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி சப்போர்ட் பண்ணும்படி நீங்கள் சொல்லுங்கள். இது போன்ற இளைஞர்களை நாம் வந்து ஆதரிக்க தவற விடக்கூடாது அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அண்ணே வாங்கினே, நீங்கள் தான் முத முத வந்து நான் என் சேனலில் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு முத முத வந்து என்னை உட்கார வச்சு பேச வச்சார். ஸோ அந்த வீடியோவை நான் இதோட இணைக்கிறேன். ஏன்னா ப்ரோஸ் நான் வந்து ஒரு 4 நிமிடம் பேசின அந்த உரையாடல். ஸோ அதில் இதில் இணைக்கிறேன். நீங்கள் உறவுகளாகி நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் பரோஸ்கானுடைய சேனல் ப்ரோ வேர்ட்ஸ் அப்படிங்கிற சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் என்னை தொடர்பு கொண்டாலும் ஒன்று தான், பரோஸ்கானை தொடர்பு கொண்டாலும் ஒன்று தான். அந்த அளவுக்கு எனக்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜை விட அவன்கிட்ட அதிக நாலேஜ் வந்து இன்றைக்கி நிறைய விஷயங்களை தேடி தேடி படித்து கற்றுக்கொண்டு சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கான். உண்மையிலே நான் ரொம்ப பார்த்து பிரமிக்கிறேன். ஏன்னா தேடுதல் எதை நோக்கி இருக்குது இந்த உலகத்தில்? இன்னைக்கு இளைஞர்கள் எதையோ தேடி போகும்போது அவனுடைய தேடுதல் எதை நோக்கி இருக்குங்கிற போது இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் ஏதாவது நல்லது செஞ்சிட முடியுமா, இந்த சட்டத்தை படிக்கணும், இந்த அரசாணை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த ரூலை பற்றி தெரிஞ்சுக்கணும், வருவாய்த்துறைனா என்ன, பதிவுத்துறை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி தேடி அது சம்மந்தமாக எடுத்து சேவ் பண்ணிட்டு இருக்க ஒரு அற்புதமான இளைஞன். ஆகவே உங்களுக்கும் அவன் யூஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நானும் பரோசும் பேசின வீடியோவை உங்களுக்கு இதோட இணைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தம்பி வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம Common Man YouTube சேனலில் நிறைய தகவல்களை என் கூட சேர்ந்து பரிமாற்றம் செய்து கொண்டு இருக்கிற அன்புக்குரிய தம்பி, ஒரு 23 வயதை கொண்ட ஒரு நல்ல இளைஞர். இவர் ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் கூடுதலாக செய்யணும்னு ஆசைப்பட்டார். அப்போ நம்ம கேட்கும்போது என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் சேனல் பார்த்து நானும் கொஞ்சம் எனக்கு ஒரு எனர்ஜி கிடச்சது, உங்களுக்கு கிடைச்ச தகவலை எப்படி நீங்கள் பகிர்றீங்களோ அதுபோல் நானும் வந்து இந்த சமுதாயத்துக்கு பகிரலாம்னு நினைக்கிறேன். அதனால் ப்ரோஸ் வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே பெரிய விஷயம், நல்ல விஷயம். கிடைக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு மனநிலையே ஒரு சிறப்பான மனநிலை. அதுவும் ஒரு இளைஞன் அதை நினைக்கிறாங்கிற போது உண்மையிலே அது இன்னும் கூடுதலாக வந்து நம்ம பாராட்டணும். அதனால் தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க தம்பி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம தம்பிக்கிட்ட இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு சில நிகழ்வுகளை கேட்டு நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் ப்ரோஸ், எதுக்காக இந்த சேனல் நீங்கள் ஆரம்பிச்சிங்க? நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது ஃபஸ்ட்டு என்னென்னா, Common Man நான் யூடியூப் சேனலில் சேர்ந்ததுக்கப்புறம் என் நம்பர் எப்படி வெளியில் போகுதுன்னே தெரியல. அதுதான் இந்த சேனல் ஆரம்பிக்க முக்கிய காரணம்.
ம் ம்
நிறையா பேர் இளைஞர்கள் உங்களுக்கு வந்து ஒரு 25லேருந்து ஒரு அதுக்கு மேலே வயசில் உள்ளவங்களாம் கால் பண்ணுறாங்க. எனக்கு எப்படின்னா, அந்த காலேஜ் பசங்க, அப்புறம் இந்த காலேஜ் முடித்த பசங்களாம் எனக்கு கால் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க.
ம் ம் ம்
அவங்க டவுட் கேட்கும்போது தான் அந்த டவுட்ஸை பற்றி நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன்.
ம் ம் ம்
அப்போது அது ஒரு ஒருத்தருக்கும் நான் கால் பண்ணி சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும், சொல்லலைன்னா சங்கடப்படுறாங்க.
ம் ம் ம்
அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு தெரிஞ்ச தகவல்களையும் பொதுநல சிந்தனையில் உள்ள தகவல்களையும் என்னை போல இளைஞர்கள் வந்து முன்னெடுக்க ஆசைப்படுறாங்க. நிறைய கிராம ஊராட்சியிலேருந்து கால் பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு என்னால் எனக்கு என்னென்ன தகவல்கள் தெரியுதோ, நான் என்னென்ன தகவல்கள் என் கருத்துக்கு வருதோ அது எல்லாமே நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு வீடியோ பிளாட்ஃபார்ம் தான் கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
தனியாக ஒருத்தவங்களையும் கால் பண்ணி பேசுறது மிகவும் சிரமம். நீங்கள் தான் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களே.
உண்மைதான்.
அந்த மாதிரி அதை வெளிப்படுத்தணும். பொதுநல சிந்தனையில மட்டுமே இந்த சேனலை இயக்கணும்.
ம் ம்
நீங்கள் எப்படி இப்போ கொண்டு போயிட்டு இருக்கீங்களோ, ஒரு இளைஞர்களுக்கான இப்போ புதுசாக ஒன்றுமே தெரியலை எனக்கு, நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கான பேசிக்லேருந்து சமூக அக்கறை கொண்டவர்களுக்காக நம்ம இந்த சேனலில் வீடியோக்களை பதிவிட இருக்கோம்.
எதை சார்ந்து நீங்கள் பதிவு பண்ண விரும்புகிறீங்க? விழிப்புணர்வுனா நிறைய இருக்குது.
A to செட்டா இல்லை லா கவர்மெண்ட் ஸ்கீமு?
நமக்கு வந்து நம்ம வந்து எப்படின்னா, நீங்கள் எப்படி இப்போ கொண்டு போயிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் எப்படின்னா அரசியல் கரைபடியாத ஒரு சேனலாக இருக்குது.
ஓகே. ம். சேனலா? ம்
அது வந்து ரொம்பவே கஷ்டம். எல்லாரும் வார்த்தைகள்லையும் பேச்சுலையுமே அரசியல் வந்துடும். ஆனால் நீங்கள் எப்படி அரசியல் கரைபடியாமல் நீங்கள் எப்படி ஒரு அரசு அலுவலகங்கள் சார்ந்த, அரசு ஆணைகள் சார்ந்த, சட்டம் சார்ந்த, RTI சார்ந்த எப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி ஒரு இளைஞர்களுக்கான பேசிக்லேருந்து, அதாவது 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து அலுவலகம்னா என்ன, அதுலேருந்து நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் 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 உண்மையாக ரொம்ப சந்தோஷம். தம்பி இந்த முயற்சி எடுத்ததை நான் இன்னும் கூடுதலாக பாராட்டுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு முறை வந்து 8ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் எனக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிடம் தான் என்னால் பேச முடிந்தது. இந்த 8 நிமிடத்தில் நான் வந்து உங்கள் ஊராட்சியுடைய வரவு செலவு விவரங்களை நீங்கள் கேட்க முடியும்னு அப்படின்னு அந்த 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 குழந்தைங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். இப்போ கேட்குறவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு நான் வெளியில் வரும்போது அத்தனை குழந்தைங்களும் வரிசையாக வந்து, சார் சிறப்புங்க சார், ரொம்ப சூப்பருங்க சார், இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் பேசியிருக்கலாம் சார் அப்படின்னாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுடைய மனநிலை எதையாவது ஒன்று கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை பிடிச்சிக்குவாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த முயற்சியை வந்து தம்பி எடுத்திருக்காரு அப்படிங்கிறதுல உண்மையிலே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம சேனல் சார்ந்த உறவுகள் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் உடனே மறக்காமல் தம்பியோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம சேனலில் எப்படி விழிப்புணர்வு வீடியோக்கள் வருதோ அதே போல் தம்பி சேனல்லையும் நிச்சயமாக பல விழிப்புணர்வு வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அதனால் இந்த சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை இவர்னால கிடைக்கும். அதை நீங்கள் நம்பிக்கையோடு இவர் சேனலை நீங்கள் பின்தொடரலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.